ஏடிஎம்ல போய் பணத்தை எடுத்து பார்த்திருப்பீங்க, பணத்தை டெபாசிட் பண்ணி கூட பார்த்திருப்பீங்க. ஆனா தங்கத்தை ஏடிஎம்ல டெபாசிட் பண்ணிட்டு அதுல இருந்து பணத்தை எடுக்கிற ஒரு ப்ரொசீஜரை பார்த்திருக்கீங்களா? அப்படி ஒரு ஸ்கீமை தான் சீன அரசாங்கம் கொண்டு வந்திருக்காங்க. ஸ்மார்ட் கோல்டு ஏடிஎம் அப்படிங்கிற இந்த ஸ்கீமை யாரு நடைமுறைப்படுத்தியிருக்காங்க, நகையை எப்படி வச்சுட்டு பணமா கன்வெர்ட் பண்ண முடியும், அந்த நகைக்கு என்னெல்லாம் ரெஸ்ட்ரிக்ஷன் கொடுத்திருக்காங்க அப்படிங்கிறது தான் இந்த வீடியோல டீட்டெயிலா தெரிஞ்சுக்க போறோம். சைனால இருக்கக்கூடிய ஷாங்காய் நகரத்துல தான் இந்த ஸ்மார்ட் கோல்டு ஏடிஎம் முதல் முதல்ல அறிமுகப்படுத்தியிருக்காங்க. கிங்ஸ்வுட் அப்படிங்கிற நிறுவனம் தான் இதை அறிமுகப்படுத்தியிருக்காங்க. இது எப்படி ஒர்க் ஆகும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, உங்ககிட்ட இருக்கிற தங்க நகையை எடுத்துட்டு போய் நீங்க ஏடிஎம் மிஷின்ல டெபாசிட் பண்ணணும். அப்படி பண்ணதுக்கு அப்புறமா அந்த மிஷின் உங்களோட நகையை ஒரு தடவை வெரிஃபை பண்ணும். வெரிஃபை பண்ணி முடிச்சதுக்கு அப்புறமா அந்த ஸ்கிரீன்ல நீங்க எவ்வளவு நகை டெபாசிட் பண்ணிருக்கீங்க, அதோட வெயிட் என்ன, அதோட பியூரிட்டி என்ன அப்படிங்கறதெல்லாம் காமிச்சிட்டு உங்களுக்கு இந்த நகைக்கு எவ்வளவு பணம் கிடைக்கும் அப்படிங்கிறதையும் அந்த மிஷின்ல காட்டுவாங்க. ஸோ அதெல்லாம் பார்த்துட்டு உங்களுக்கு ஓகே அப்படின்னு தோணுச்சுன்னா நீங்க டெபாசிட் அப்படிங்கிற அந்த ஆப்ஷனை சூஸ் பண்ணணும். அதுக்கப்புறமா அந்த நகையெல்லாம் மெல்ட் பண்ணிட்டு அதுக்கு இணையான பணத்தை உங்களோட பேங்க் அக்கௌண்ட்டுக்கே அந்த ஏடிஎம் மிஷின் டிரான்ஸ்ஃபர் பண்ணிரும். நம்ம முன்னாடியே சொன்ன மாதிரி நீங்க உங்க நகையை அந்த மிஷின்ல டெபாசிட் பண்ணதுக்கு அப்புறமா அந்த நகை எவ்வளவு வெயிட் இருக்கு அப்படிங்கிறதையும் அதோட பியூரிட்டி எவ்வளவு இருக்கு அப்படிங்கிறதையும் அந்த மிஷின் கட்டாயம் வெரிஃபை பண்ணும். ஸோ இதோட பியூரிட்டியை பொறுத்த வரைக்கும் குறைஞ்சது ஐம்பது சதவீதத்துக்கும் மேல சுத்தமான தங்கமா இருக்கணும். அப்படி இருந்தா மட்டும்தான் மிஷின் அந்த தங்கத்தை எடுத்துக்கும். இன்னொரு பக்கம் பார்த்தோம் அப்படின்னா நீங்க டெபாசிட் பண்ற நகை மூணு கிராமுக்கு அதிகமா இருக்கணும். அப்படி இருந்தா மட்டும்தான் அந்த நகையை மிஷின் எடுத்துக்கிட்டு பணமா கொடுக்கும். அதுக்கு கீழே உள்ள குறைவான எடையுள்ள ஒரு தங்க நகையா இருந்துச்சு அப்படின்னா அதை மிஷின் அக்செப்ட் பண்ணிக்காது. இந்த மிஷினை பயன்படுத்தி வெறும் முப்பது நிமிடங்கள்லயே நம்மளால தங்க நகையை போட்டுட்டு அதுக்கு இணையான பணத்தை எடுத்துக்க முடியும் அப்படின்னு அந்த நிறுவனம் குறிப்பிட்டிருக்காங்க. இந்த ஒரு மிஷினை அறிமுகப்படுத்துறதுனால பொதுவா நம்ம தங்கத்தை வச்சுட்டு பணமா கிடைக்கணும் அப்படின்னா ஏதாவது நகை கடைக்கு போவோம், இல்ல அடகு கடைக்கு போவோம், இல்லைன்னா பேங்க்குக்கு போவோம். ஆனா அங்க இருக்கிற ப்ராசஸ் ரொம்ப பெருசா இருக்கும். நம்ம ரொம்ப நேரம் வெயிட் பண்ணி நிறைய டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் சப்மிட் பண்ணி அதுக்கப்புறமா நம்ம பணத்தை வாங்குற மாதிரி இருக்கும். ஆனா இந்த மிஷின் மூலமா நீங்க எந்த ஒரு டாக்குமெண்ட்டுமே சப்மிட் பண்ணணும் அப்படிங்கிற அவசியம் இல்ல. உங்களோட நகையை மட்டும் எடுத்துட்டு போய் நீங்க வச்சா போதும், அதுக்கு இணையான பணம் கிடைச்சிரும். இந்த நடைமுறை இவ்வளவு எளிமையா இருக்கிறதுனால இந்த ஸ்மார்ட் கோல்டு ஏடிஎம் அறிமுகப்படுத்தினதுல இருந்து நிறைய மக்கள் தொடர்ந்து இதை யூஸ் பண்ண ஆரம்பிச்சுட்டாங்க. அது மட்டும் இல்லாம ஷாங்காயில இருக்கக்கூடிய ஒரு ஷாப்பிங் மால்ல தான் இந்த மிஷினை முத முதல்ல இன்ஸ்டால் பண்ணிருக்காங்க. நிறைய மக்கள் இதை பயன்படுத்த ஆரம்பிச்சதுனால ரொம்ப நேரம் கியூல வெயிட் பண்ணி தான் இதை பயன்படுத்துற மாதிரியான ஒரு சூழ்நிலைக்கு தள்ளப்படுது. இந்த மிஷினுக்கு இப்போ டிமாண்ட் ரொம்ப ஜாஸ்தியானதுனால இதை பயன்படுத்தணும் அப்படின்னா முன்னாடியே அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கணும், அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு தான் இதை யூஸ் பண்ண முடியும் அப்படிங்கிற நடைமுறையும் கொண்டு வந்திருக்காங்க அப்படின்னு அந்த நாட்டுல இருக்கக்கூடிய பத்திரிகைகள்லாம் தெரிவிக்கிறாங்க. சோ நம்ம தங்க நகையை வித்துட்டு பணமா மாத்துற இந்த ஏடிஎம் மிஷினை பத்தி உங்களோட கருத்து என்ன? ஒருவேளை இந்தியாலையும் இது இன்ட்ரடியூஸ் பண்றாங்க அப்படின்னா எப்படி இருக்கும் அப்படிங்கறதெல்லாம் கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க.
மேலும் ET Tamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.